நீலகிரி மாவட்டம் உதகை கலைஞர் அறிவாலயத்தில் முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுகவின் முன்னோடி தலைவருமான மறைந்த முரசொலி மாறன் அவர்களின் தொண்ணூற்றி ஓராவது பிறந்த நாளை ஒட்டி நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொருளாளர் நாசர் தலைமையில் முரசொலி மாறன் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உதகை நகரச் செயலாளர் ஜார்ஜ், உதகை நகரமன்ற தலைவி வாணீஸ்வரி, பொதுக்குழு உறுப்பினர் பில்லன், நகரமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இங்க பாருங்க. ஒரு நிமிஷம். ஆ ரைட்.
போடுங்க யாராச்சும் போடுங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.